வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த மெயின் ரோட் ஃபேஸில் தான் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க மெயின் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். இந்த காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க இது. மொத்தம் வந்து 4.5 சென்ட்டு கொஞ்சம் அதிகங்க, 4.60 சென்ட் இருக்குதுங்க. இதில் வடக்கு பார்த்த சைட்டுங்க, மெயின் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது. கடை கட்டுறதுக்குங்க அருமையான இடங்க, காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு அருமையான இடம். இந்த பில்டிங் தெரியுது பாருங்கள், ஸ்கூல் பில்டிங்கு, அது ஒட்டியே வந்துடுதுங்க இது. இதானுங்க இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க மெயின் ரோட் ஃபேஸே வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா வண்டி போயிட்டு இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு 2 பஸ் ஸ்டாப்புக்கு சென்டர்லேயே இருக்குதுங்க. காம்ப்ளெக்ஸ் கட்டினாங்க உடனே வாடகைக்கு போகிற மாதிரி இருக்கிற ஏரியாங்க இது. ரோடு ஃபேஸுமே வந்துங்க நல்லா அகலமாக இருக்குது. இந்த ஸ்கூல் ஒட்டினி இந்த காம்பவுண்டில் இருந்துங்க லாஸ்ட் அங்கே ஒரு தகரமாட்டம் வச்சுக்கிறாங்களோ அது வரைக்குமே வந்துடுதுங்க. நல்லா மேடு பண்ணிங்க, மண்ணெல்லாம் கொட்டிங்க, ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சின்ன ஒரு கடையாட்டு இருந்ததுங்க, அதை வந்து இடிச்சிருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்கு மண்ணரைங்க, ஊத்துக்குளி ரோட்லேருந்துங்க மண்ணரை வர இடத்துல இருக்குதுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.